ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? போவோமா? கேமரா தூக்கி பாக்கெட்டில் போட்டாச்சு. நம்ம ஃப்ரெண்டு வந்து இந்தியன் பேங்காண்ட வெயிட் பண்ணுறாங்க, விருப்பாச்சிபுரம் ஸ்டாப்பிங்கில். அவரை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். ஹெல்மெட்டு போடலன்னா கண்ணில் தூசிலாம் அடிக்குதுங்க, பயங்கரமாக ஓவர் தூசி அடிக்குது. என் வண்டியில் ஏதோ ஃபால்ட்டு போகுது. பிரேக் வச்சா, பேக் பிரேக் வச்சா பறக்கு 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 பறக்குன்னு சவுண்டு வர கேட்குது. வீடியோ வேறு ரெக்கார்ட் ஆகுதான்னு தெரில, வேறு ரெக்கார்ட் ஆகிருந்தாங்குது. மைக்கை வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க, இல்லைன்னா கேட்கணும்னு நினைக்கிறேன். வாய்ஸு சூப்பராக கேட்கணும். வர வர நம்ம நிலமை எங்கே போயிட்டுருக்குன்னு தெரில. இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது, எங்கன்னா ஊரை விட்டு ஓடிடலாமான்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்க, பிரேக் அடித்தா இந்த மாதிரி ஒரு சவுண்டு இருக்குங்க, வேற லெவல் எதுவும் சவுண்டு. ஆனவொன்னா கேமரா ரெக்கார்ட் ஆகுதான்றது ஒரு ஃபால்ட் இருக்குது. ஐஃபோனில் வீடியோ வீடியோ தாங்க, அதுவும் வேற லெவல் கிளாரிட்டி வீடியோ. ஃபோட்டோ கூட கம்மி தான், அதுவும் ஃப்ரண்ட் கேமரா கூட ஓகே தாங்க. பேக் கேமரா சூப்பராக இருக்குது வீடியோ. டேய் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி டேய் குறுக்க வந்துடுறா, எது வந்தாலும் பேசிட்டு இருக்கலாம். ஃப்ரெண்டு காலையிலேயே வச்சுட்டாரு. இந்த டியூட்டியே இல்லைங்க. வர வர என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. நம்ம நிலைமை எங்கே தான் போயிட்டுருக்கு, எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது என்று தெரியவில்லை. இந்த ஃப்ளைட்டு தடை பண்ணாங்க இண்டிகோ விமானம் கிட்டத்தட்ட டியூட்டியே இல்லைன்னா இந்த பக்கம் டிராஃபிக்காக இருக்குது. ஓ, கார் வந்து திருப்புறாரு போல இருக்குங்க, செம்ம டிராஃபிக்காக இருக்குது. இது உள்ளதான் இருக்குன்னாரு. இப்போ எங்கே போட்டார்? இன்னும் சாப்பிட கூட இல்லைங்க. காலையிலே ஃபோன் பண்ணி டீ சாப்பிட்லாம் வா அப்படின்ட்டாரு. இன்னும் சாப்பிடல, இப்போ தான் குளித்தேன். எங்கே இந்தியன் பேங்க் அண்டக்கிறேன்னாரு, ஆளே காணும். இருங்க நான் போயிடுறேண்ணா. அண்ணா அண்ணா தண்ட தட்ட தண்ட போங்கண்ணா. ஆட்டோக்காரண்ணா வேற பின்னாடி வந்து போலவா. வேறங்க காலைல பூ சாமந்தி வேற லெவல் மாஸ்க் காட்டுங்க நீங்க. என் ஃப்ரெண்டு மாஸ்க் காட்டுறாரு. வண்டி ப்ரோ என்ன வண்டியில துவைச்சிட்டு பல பலன்னு அதானே பார்த்தேன். நீ யார் துடைக்கிறதா? ஆ ஆ புது வண்டி மாதிரி இருக்குது ப்ரோ. இப்பதான் ஆ 80 ரூபா 100 ரூபா பரவாயில்ல. பின்னாடி வண்டி வருது, ஓரம் வந்துருங்க. அப்புறம் நம்ம வச்சுட்டு வாங்க. காலையில் அப்படியே டீ சாப்பிட போய் கொண்டு இருக்கிறோம்.
பசி கவாங்க வாந்து. காலைல எங்கள் அம்மா என்னன்னு தெரிலங்க, டெய்லி இப்பெல்லாம் கண்ணு வலிக்குது. நைட்டில் ஃபோன் பார்த்துட்டு தூங்குறனாலயான்னு தெரில. 12 மணி ஆனால் ஃபோன் பார்த்துட்டு தூங்குறனால கண்ணு வலிக்குதான்னு தெரில. எல்லாருக்கும் ஃபோன் வச்சுட்டு யாருமே டியூட்டி கொடுக்க மாட்றாங்க. பேசாமல் சென்னை கிளம்பி போயிடலான்னா அம்மா விட்டு போகிறதுக்கு மனம் இல்லை. என்ன பண்ணுறது? அம்மாவுக்கு டெய்லியும் மாத்திரை போடணும், ஊசி போடணும். அதனாலே வீட்டில் இருக்கிறனால இருக்குது. கையில் ஒரு ரூபாய் இல்லை. ஆனாலும் சும்மா கெத்தாக வீடியோ மாசாக போடணும் அப்படின்றதுக்கோசம் சரி மைக் வாங்கி வச்சு தூங்கினுக்குதே, எத்து விளாக் போடுவோம் அப்படின்னு ஹெல்மெட்டுக்குள்ளே மைக்கை வச்சுன்னு கேமரா ஐஃபோனை தூக்கி பாக்கெட்டுக்குள்ளே போட்டுன்னு இதுதான் நம்ம சாப்பிட்ற டீ கடை. ஆப்போசிட்டில் அப்படியே ஹோட்டலு. நைட்டு அம்மாவுக்கு அங்கே தான் டிஃபன் வாங்குறது. இங்கேயே விட்டுட்டு டீ சாப்பிடுவோம். இங்கே வண்டி விட முடியாது, கடை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டுக்கிறாங்க. பேனர் ஆண்ட தான் ஒன்று. என்ன ப்ரோ டியூட்டி இல்லையா?
Family man life,
புரியல.
family man life.
ம் மாஸ்க் காட்டுறீங்களா? என்ன சாமந்தி பூலாம்? சாமந்தி பூலாம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிடுவாங்க.
சரி. ஆ
திரும்பி நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு விட்டுருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அங்கே போவாங்க, நாகத்தம்மன் கோயிலுக்கு போவாங்க. பூ வாங்கி கொடுன்னாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டா எத்தனை அவங்க அம்மாண்ட கொடுத்தா
வண்டி கழுவி இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக பல பலன்னு என்ன ஸ்டிக்கர்லாம் வச்சுருக்கிறீங்களா?
வண்டி சீக்கிரம் அதெல்லாம் ரொம்ப நாளாக அது வண்டி ஆட்டோ
அந்த ஸ்டிக்கரா இப்போதான் பார்க்குறேன் நான். ஜி புது வண்டி மாதிரி இருக்குது ஜி. டயர்லாம் மாற்றின மாதிரியே இருக்குது எனக்கு என்ன ஃபீலிங்.
நல்லா தேய்ச்சி கழுவி கொடுத்தாங்கல்ல,
நானும் என் வண்டி வாட்டரை சுட்டுட்டேன் பேசாம.
இப்போ கழுவிட்டேன்.
என் வண்டி இதை பாருங்க எப்படி இது வரும்.
இப்போ கழுவிட்டுனா இதுக்கப்புறம் என்ன பண்ணால் உங்கள் ஐடியா தான். கொஞ்சம் லைட்டாக மண்ணானோடனே தண்ணி எடுத்து
ஈர துணி, ஆஹா ஈர துணி வச்சு அப்படியே தொடச்சிக்கணும், அவ்வளோதான். தண்ணியில முக்கிட்டு ஒரு கிளாத் வாங்கிக்கோங்க.
அதேதான்
கார் தொடக்கிறோம்ல அந்த கிளாத் வாங்கிக்கோங்க.
புரியுது. எங்கள் வீட்டு அம்மா கடையில் வச்சு
அது அப்புறமா ஞாபகப்படுத்துங்க. அந்த மொபைல் ஸ்டாண்ட் எடுத்துன்னு வந்து தரேன், ஃப்ரீ மாட்டிங்க.
அதான் இப்போ ஊருக்கு போகும்போது ரொம்ப கண்ணாடியில் தோணு.
ம் சரி போகலாம். போய் காஃபி இல்லை பூஸ்ட் எதனா குடிப்போம். பசி வர கவாங்க வாங்க, ஒன்றும் சாப்பிடல. வா நீ நிமிஷத்துல வா நீ நிமிஷத்துல எப்படி வர்றது?
காலைல டியூட்டி இல்லை,
மைக் பார்த்தியா எங்கே செட் பண்ணிருக்கேன்?
காலைல டியூட்டி இல்லைன்னு வச்சுக்கோ.
உட்காந்து.